திருச்சி மாவட்டம் தொட்டியம் கொங்குநாடு கல்லூரி வளாகத்தில் திமுக சார்பில் நாளும் கற்போம் எனும் தலைப்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் தலைமை வகித்து விழாவை துவக்கி வைத்து பேசினார். கல்லூரி தாளாளர் பெரியசாமி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அகத்தீஸ்வரன் ஆகியோர் மாணவ மாணவிகள் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வாழ்த்தி பேசினர். அதனைத் தொடர்ந்து பட்டிமன்ற பேச்சாளர் ஈரோடு மகேஷ் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பேசினார்.
சிறந்த நட்பா தேர்ந்தெடுக்கணும். நட்பா தேர்ந்தெடுக்கிறப்ப சிறந்த நட்பா தேர்ந்தெடுக்கணும். ஏன் அப்படின்னா, நீ தப்பு பண்றப்ப இது தப்புடான்னு சொல்லணும். உன் பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு விசில் அடிச்சானா, மச்சான் வேணாண்டா ஏன்டா அது நல்ல ப்ரோக்ராம்டான்னு சொல்லணும். அதை சொல்லாம நீ அவன் கூட சேர்ந்து சிரிச்சுன்னு வச்சுக்கோயேன், அது தீ மாதிரி, நெருப்பு மாதிரி. நெருப்பு எப்படி தானும் எரிஞ்சு தனக்குள்ள வர்றதையும் எரிஞ்சு ஒண்ணு இல்லாம ஆயிடுமோ, அவனும் கெட்டு போய் அவன் கூட சேர்ந்து நீயும் கெட்டு போயிருவ. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, டேய் தம்பி மறுபடியும் சொல்றேன், அந்த கார்னர்ல.
மாணவ மாணவிகள் வாழ்க்கையில் முன்னேற கல்வி மட்டுமே உறுதுணையாக இருக்கும். பாடப்புத்தகங்களோடு படிப்பதை நிறுத்தி விடாமல், பொது அறிவை வளர்த்துக் கொள்ள தினசரி செய்தித்தாள்களை படிப்பதும் அன்றாட நிகழ்வு குறித்த செய்திகளை அறிந்து கொள்வதும் அவசியம். முன்னாள் ஜனாதிபதி மறைந்த அப்துல்கலாம் கூறிய கருத்துக்களின்படி செய்யும் செயலை முடிவு செய், பின்பு அதனுடன் பயணி, வெற்றி என்னும் இலக்கினையடைவாய் என்று கூறியதை பின்பற்றினால் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய முடியும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு வினா விடை தொகுப்பு, எழுது பொருட்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் கருத்தரங்கில் தாங்கள் பெற்ற அனுபவங்கள் குறித்து பகிர்ந்து கொண்டனர். முன்னநாள் மாணவர்கள் யோகா பயிற்சியை செய்து காட்டினர். வழிகாட்டு நிகழ்ச்சியில் முசிறி, தொட்டியம், தாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த அரசுபள்ளி மாணவ மாணவிகள் ஐந்தாயிரம் பேர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளியாசிரியர்கள், திமுக பிரமுகர்கள், கல்வி ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.